வணக்க நண்பர்களே, நீண்ட நேரம் நீங்கள் உடல் உறவுல ஈடுபடணுமா, விந்து வந்து சீக்கிரம் வந்ததுங்களா, கவலையே வேணாங்க. இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மாத்திரை ஒன்றே ஒன்று உங்கள் கையில் இருந்ததுங்கன்னா போதுங்க. நீங்கள் ஒரு நாளைக்கு உடல் உறவுல அஞ்சு தடவை ஈடுபடலாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்துறதுனால உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மணி நேரத்துக்கு மேலே விந்து வெளியேறவே வெளியேறாதுங்க. கம்மு போட்டு ஒட்டினாப்புல ஜெல் மாதிரி கன்வெர்ட் ஆகிடுங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டியாக வந்து கன்வெர்ட் பண்ணி தரும் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கேன் இந்த மூலிகை மருந்து. அதுக்கப்புறம் இன்னும் என்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மணி நேரத்துக்கும் மேலே வந்து விரப்புத்தன்மையை ஏற்படுத்தி தரும். ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை மொத்தத்தில் ஈடுபடலாங்க உடல் உறவுல. அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு உடம்புக்கு தேவையான ஒரு பலத்தை வந்து கொடுக்குங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இது மூலிகை மருந்துன்றதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது, எந்த ஒரு பக்க விளைவுகளும் ஏற்படுத்தி தராது. பிபி, சுகரு, ஹார்ட் பேஷண்ட்டு நீங்கள் எந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரிங்க, இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்துறதுனால அதிகப்படியான உணர்ச்சிகளை உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி தருங்க. கொஞ்சம் கூட உணர்வுகள் இல்லை, கொஞ்சம் கூட உணர்ச்சிகள் இல்லை, என் மனைவிக்கிட்டே என்னால் போக முடியல, என் மனைவி நீலாம் ஒரு ஆம்பளைடா அப்படின்னு ஆம்பளையாடா அப்படின்னு கேட்குறாங்கன்னு சொல்லி ஃபீல் பண்ணுற அனைத்து நண்பர்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா மணிக்கணக்கில் நீங்கள் வந்து உடலுறவுல ஈடுபடலாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இதில் இரநூத்தி நாற்பத்தெட்டு வகையான சஞ்சீவி மூலிகைகளை சேர்த்து அரிய வகை, அதுவும் அரிய வகை சஞ்சீவி மூலிகைகளை சேர்த்து வந்து தயாரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்துனே சொல்லலாம். இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்துகள், இந்த மூலிகை மருந்துகளுக்கு இணையான ஒரு மூலிகை மருந்துகள் உலக நாடுகள்லேயே கிடையாதுங்க. எந்த ஒரு பக்கவிளைவுகளும் ஏற்படுத்தாது, எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே ஏற்படுத்தாதுங்க. இது எல்லா வயதினருமே பயன்படுத்தி கொள்ளலாம். இது மூலிகை மருந்துன்றதுனால இந்த வயதினர் தான் பயன்படுத்தணும், அந்த வயதினர் தான் பயன்படுத்தணும் அப்படின்ற ஒரு எந்த ஒரு கட்டுப்பாடுமே கிடையாது. ஆண்மை குறைவால் பாதிக்கப்பட்ட எல்லா மனிதர்களுமே இதை வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்துனே சொல்லலாம். சரிங்களா? சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்துவை வந்து உடனடியாக தடுத்து நிறுத்துங்க. அது மட்டும் இல்லை, இதில் இன்னும் நிறைய ஃபெசிலிட்டிலாம் இருக்குது. அதாவது குழந்தையின்மை பிரச்சனையினால நான் பத்து வருஷமாக ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன், பதினஞ்சு வருஷமாக ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன். குழந்தையின்மை பிரச்சனைன்றதே எனக்கு வந்து சரியாகவே இல்லைங்க. நானும் என்னென்னவோ மருந்து மாத்திரைகள் எல்லாமே எடுத்து பார்த்துட்டேன், ஆனால் எனக்கு இந்த குழந்தையின்மை பிரச்சனையை மட்டும் சரியானதாகவே இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை பர்டிகுலராக பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு குழந்தையின்மை பிரச்சனையை வந்து முற்றிலும் சரி செய்யப்படும். அது மட்டும் இல்லை, இதில் இன்னும் நிறைய ஸ்பெஷாலிட்டி இருக்குது. மற்ற இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மருந்துகள் வாங்கினீங்கன்னா ஒரு மாதம் சாப்பிட்ணும், நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்ணும், தொண்ணூறு நாள் சாப்பிட்ணும், அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா குணமடையும், அப்போ தான் ரிசல்ட்டே தெரியும் அப்படின்லாம் சொல்லுவான். ஆனால் நம்ம மருந்துகள் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்ற முதல் நாள் முதல் மாத்திரையிலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மணி கணக்கில் உடலுறவுல ஈடுபட முடியும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு மூலிகை மருந்துனே வந்து சொல்லுவாங்க.
அது மட்டும் இல்லை, இதில் நிறைய ஸ்பெஷாலிட்டி இருக்குது. இந்த மூலிகை மருந்து சாப்பிட்றதுனால நம்மளுக்கு இன்னும் என்னென்ன மாதிரி நன் நன்மைகள்லாம் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, சிலருக்கெல்லாம் வந்து ஆண் உறுப்பு வந்து சுய இன்பம் அதிகமாக ஈடுபடுறதுனால வந்து சின்னதாக ஆரம்பிச்சிரும், சுருங்க ஆரம்பிச்சிரும். சரி வேற ஒரு போதுமான பலம் இழந்திருக்கும் ஆண் உறுப்பு. விரப்பத்தன்மை வந்தாலுமே வள வள வளர்ந்தா இருக்குமே தவிர ஒரு ஸ்ட்ரென்த் அண்ட் ஸ்ட்ராங்காக இருக்கவே இருக்காது ஆண் உறுப்பு. அந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆண்களும் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்தும் போது நீங்கள் மணி கணக்கில் வந்து என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குங்க. தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த உலகத்தில் எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் சரி, இந்த ப்ராடக்டை வந்து நான் அனுப்பி தருவேன். உங்களுக்கு எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லாமல், எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து உங்கள் மனைவியை வச்சு செய்யலாம், கதற கதற வச்சு செய்யலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. உங்கள் மனைவி கேட்பாங்கங்க, நீ எவ்வளோ நாள் எங்கடா இருந்தது இந்த வீரம், இந்த வீராப்பு, இதெல்லாம் எங்கடா வச்சுருந்த, எப்படிடா திடீர்னு உனக்கு இவ்வளோ பலம் வந்தது, எப்பா சாமி ஒரு யானை பலம் இருக்குதுடா சாமி, உனக்கு பத்து குதிரையினுடைய பலம் இருக்குதுடா, எப்பா என்னால் தாங்க முடியலடா சாமி, என்னை விட்டுடுறா சாமி அப்படின்வாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாகவே இருக்கும். தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். இது வேறு லெவல் ஒரு ப்ராடக்ட்னே சொல்லுவேன். இந்த ப்ராடக்ட்டுக்கு இணையான ஒரு ப்ராடக்ட் எங்கேயுமே கிடையாது. மறுபடியும் மறுபடியும் சொல்லுவோம். இது அதுலேயும் ஸ்பெஷலும் கூட. அது மட்டும் இல்லாமல் கிறிஸ்மஸ் ஆஃபர் கொடுக்குறோங்க. தேவைப்படுறவங்க உடனே காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஒரு மூணு நாளைக்கு கிறிஸ்மஸ் ஆஃபர் தரப்போகிறோம் இன்னிலிருந்து. அதனால் ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குது. நீங்கள் நார்மலாக வாங்கக்கூடிய ப்ராடக்டை விட இன்னைக்கு இன்னிலிருந்து ஒரு மூணு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா ப்ராடக்ட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ப்ராடக்ட்டுகளை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். வேறு லெவலில் உங்கள் கூட இருக்கக்கூடிய துணைவியை கதற வைக்கலாம். ஏன்னா பெண்களை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்ல கதற வச்சா மட்டும்தான் நீ ஆம்பளைன்னு சொல்லுவாங்க, இல்லைனா வந்து கேள்விக்குறியாகிடும். அதனால் வந்து கண்டிப்பாக அவங்கள சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணணும். சிலருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விருப்பத்தன்மை இருக்கும், பெண்ணுறுப்புக்குள்ளே வச்சு ஒரு ரெண்டு பஞ்ச் பண்ணும் போதே மூணாவது பஞ்சுக்கு விந்து தானாக வெளியேறிடும். ஒரு நிமிஷமே முழுசாக வந்து வராது. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. யாராக இருந்தாலும் சரி இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி. சிலருக்கெல்லாம் வந்து பெண்ணுறுப்புக்குள்ளேயே ஆண் உறுப்பு வைக்க மாட்டாங்கங்க. வைக்கிறதுக்குள்ளேயே அதிகப்படியான உணர்ச்சிகள் ஏற்பட்டு விந்து வந்து தானாக வெளியேறிடும். இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய எல்லா நண்பர்களுமே இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா நீங்கள் மணி கணக்கில் உடலுறவுல ஈடுபடலாங்க. இன்னும் எந்த மாதிரி இந்த மாதிரி பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறவங்களும் இது வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, விருப்பத்தன்மை இருக்குது, ஆனால் போதுமான அளவு இல்லை, வள வளன்னு இருக்குது. அதேமாரி உடலுறவுல ஈடுபட்டோம்னா ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே உடலுறவுல ஈடுபடவே முடியல, டக்குன்னு வந்து விந்து வெளியேறிடுதுங்க. அதுக்கப்புறம் வந்து விருப்பத்தன்மையே வரல, ஆணுறுப்பு தொகுண்டு படுத்துடுதுங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ரொம்ப நாளாக ஃபேஸ் பண்ணிட்டுருக்கேன். இது ஆனால் இதுக்கு முன்னாடிலாம் நல்லா தாங்க இருந்தது. எனக்கு எந்த ஒரு கெட்ட பழக்கமே இல்லைன்றவங்க தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். சிலர் போதைப் பொருட்களை எடுத்து காலப்போக்கில் அதுக்கு அடிமையாகி அதுக்கப்புறம் விருப்பத்தன்மை இல்லாதவர்களும் இதை வந்து பயன்படுத்தி கொள்ளலாங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். இது இன்னும் யாருக்கெல்லாம் வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிபினால், சுகர்னால, வயது காரணமாக இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மருந்தை எடுத்தீங்கன்னா வயது ஒரு தடையே இல்லாமல் அறுபத்தஞ்சா இருந்தாலும் சரி, எழுபத்தஞ்சா இருந்தாலும் சரி, ஐம்பத்தஞ்சா இருந்தாலும், நாற்பத்தஞ்சா இருந்தாலும், முப்பத்தஞ்சா இருந்தாலும், எண்பத்தஞ்சா இருந்தாலும், தொண்ணூத்தஞ்சா இருந்தாலும், நூற்றி அஞ்சா இருந்தாலும் தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மருந்து நல்லா ஒர்த்தபுளாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவும் இருக்கும். அதனால் நீங்கள் எந்த ஒரு பயமும் பட தேவையில்ல. தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மருந்தை நீங்கள் நம்பி பயன்படுத்தலாம். எந்த ஒரு பக்க விளைவுகளும் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் உங்களுக்கு ஏற்படுத்தாது. சாப்பிட்ற முதல் நாளே முதல் மாத்திரையிலே வந்து நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கும் மேலே வந்து உடலுறவுல ஈடுபட முடியுங்க. தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you for வாட்சிங். See you next video. நான் உங்கள் பாரம்பரிய சித்த வைத்தியர் மற்றும் மூலிகையின் ஆராய்ச்சியாளர், பவர்டு பை வள்ளியம்மாள் siddha marunthagam மற்றும் வள்ளியம்மாள் மூலிகை ஆராய்ச்சியகம். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். See you next video. ஆண்மை குறைவு சம்பந்தப்பட்ட எல்லா ப்ராடக்ட்களும் எங்களிடம் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும். தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில், எந்த மூலை முடுக்கு எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். ஆண்மை குறைவால் பாதிக்கப்பட்டு ஆண் உறுப்பு சின்னதாக இருக்குது, சுருங்கி இருக்குது, மெலிஞ்சு போயிடுச்சு அப்படின்னாலும் ஒரு கவலை இல்லை. உடம்போடு உடம்பு ஒட்டி இருந்தாலும் ஒரு கவலை வேணாம். எங்ககிட்ட மூலிகை மருந்துகள் இருக்குது, நீங்கள் தாராளமாக வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். எந்த ஒரு பக்க விளைவுகளும் எந்த ஒரு பின் விளைவுகளும் இல்லாமல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you for வாட்சிங். See you next video. Again powered by Valliammal Siddha Marunthagam, powered by Valliammal மூலிகை ஆராய்ச்சியகம். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். See you next video.